திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி இந்து என்றால் திருடர்கள் என்று பேசியிருக்கிறார். அதனால் இந்த வார்த்தைகள் எதுவுமே புதிதாக வந்த தீக்கா வார்த்தைகள் அல்ல. அதுக்கப்புறம் என்ன ஆகும், இவர் அந்த ஆள் இவரை தலாக் செய்து கொண்டு போனாலும் அந்த பொண்ணு இஸ்லாமாக இருக்கும். 400 பத்திரிகையாளருக்கு உதயநிதி ஸ்டாலின் நிவாரணம் வழங்கினார் என்றால் பத்திரிகையாளர் யார் பக்கம் இருக்கிறார்கள்? திராவிட முன்னேற்ற கழக அரசு பழிவாங்குதல், அதிகாரிகள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை தான் எடுத்துக்கொண்டு வருகிறது. அதனால் பாகிஸ்தான் அரசாங்கத்திட்ட கொடுக்கிற காசை இனிமேல் பயங்கரவாதிகள்கிட்ட கொடுக்கறதுன்னு சைனா முடிவு பண்ணி.
Shree TV நேயர்களுக்கு வணக்கம். செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமது செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியை ஸ்ரீ டிவியின் பாட்காஸ்டாக ஸ்பாட்டிஃபை ஆப்பில் கேட்டு மகிழலாம். முதலில் இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம்.
தூத்துக்குடியில் ஹிந்துக்களை வேசி மகன் என்று பழித்த வாசகத்தை தட்டி கேட்டவர் மீது திகவினர் கொலைவெறி தாக்குதல். தேனி மாவட்டத்தில் மதத் தலைவர்களை கொல்ல சதி. முறைகேடுகளை தடுத்த காவல்துறை அதிகாரி அமரேஷ் பூஜாரி இடமாற்றம். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளிடம் சீன ஆயுதங்கள்.
இன்றைய செய்திகள் குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நமது அரங்கத்திற்கு மூத்த பத்திரிகையாளர், ஒரே நாடு இதழின் ஆசிரியர் திரு ராமன் நம்பி நாராயணன் அவர்கள் வந்திருக்கிறார். Shree TV நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம் நம்பி சார்.
வணக்கம் ராஜேஷ் சார்.
தூத்துக்குடி அங்கே இருக்கக்கூடிய ஏபிசி மகாலட்சுமி கல்லூரி அப்படின்னு இருக்கு. அதற்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து தீக்காவுடைய ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அது பக்கத்திலேயே ஒரு இந்து அவர் ஒரு கடை வச்சுருக்காரு, மாட்டு தீவன கடை. அந்த கடையின் உரிமையாளர் அன்பழகன் அப்படின்னு பேர். அவர் ஏற்கனவே இந்த தூத்துக்குடியில் தொடர்ந்து பெய்த மழையில் அவருடைய கடையெல்லாம் பெரிய அளவு நாச நஷ்டம் ஆகியிருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா அவருடைய கடைக்கு முன்னால் ஒரு தட்டி வச்சுருந்துருக்காங்க. திக்கா அலுவலகம், அது அட்ஜசன்ட்டு இதுங்கிறதுனால இவர் கடையும் ஒட்டி ஒரு தட்டி வச்சுருக்காங்க. அந்த தட்டியில் இந்துன்னா யார் அப்படின்னு அதை பல அவங்க எப்போவும் எழுதக்கூடிய அந்த வாசகங்கள். அதில் அப்புறம் நேற்று இன்னொரு தட்டி வச்சுருக்காங்க. அதில் என்ன, இந்து என்றால் நாம் அனைவரும் பார்ப்பனர்களுக்கு வெப்பாட்டி மகளாவோம், இந்துக்கள் என்றால் நாம் அனைவரும் திருடர்கள் ஆவோம், இதற்கு ஆதாரம் மனுதர்மம் அப்படி இப்படின்னு நிறையா வாசகங்கள்லாம் போட்டு இந்து என்று சொல்லாதே, இழிவை தேடிக்கொள்ளாதே அப்படின்னு. இவர் ஒரு சாமானிய இந்து, அவர் போய் கேட்டிருக்காரு, நாங்களே இப்போ சர்டிஃபிகேட்டில் நாங்கள் இந்துன்னு தான் போடுறோம், ஆனால் இந்துன்னா நீங்கள் வந்து ஒப்பாட்டி மாவன்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்னங்க நியாயமாவா இருக்குது? இப்போ நான் என்னன்னு நான் சொல்லிக்கணும் அப்படின்னதை, சா வா உனக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆஃபீஸில் அழைச்சிட்டு போய் ஒரு 2-3 பேர் தாக்குதல் நடத்தி உருட்டுக்கட்டையில் அடிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து அருவாளை எடுத்து அவருடைய காதிலேயே வெட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 8 நாட்கள் அவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்றிருக்காரு. நேற்று கூட பார்த்தோம், பாஜகவை சார்ந்த கல்யாண் ராமனும் முதற்கொண்ட ஒரு சில பேர்லாம் போய் அவர் ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் அரசில் இந்துக்களை இழிவு செய்யும் நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காரணம் என்னன்னா, எங்கேயோ இருந்த தீக்காவை இவங்க மேடையில் ஏற்றி வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரசாங்கம் மேடையில், திமுக மேடையில் தீக்காவை கருணாநிதி ஏற்றியது இல்லை. தீக்கா ஒரு பக்கம் இருக்கும், இவர் அங்கே போவார். ஆனால் தீக்காவினுடைய பிதாமகர் தீக்காவாக மாற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது இங்கே கொஞ்சம் இந்த கட்சி எங்கே போயிருக்கிறது, எங்கே விழுந்திருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, இவர் சொன்ன தீக்கா ஹிந்து என்றால் நாம் பிராமணர்களுக்கு வைப்பாட்டி மகன்களாவோம்ன்றது. இங்கே இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர் ஆ ராசா இதே வார்த்தையை பேசியிருக்கிறார். திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதி ஹிந்து என்றால் திருடர்கள் என்று பேசியிருக்கிறார். அதனால் இந்த வார்த்தைகள் எதுவுமே புதிதாக வந்த தீக்கா வார்த்தைகள் அல்ல. அப்போ என்ன அர்த்தம்? தீக்காக்காரர்களால் இன்னைக்கு திமுக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுகிறார்கள். திமுக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால திக தைரியமாக இந்த மாதிரி வைக்கிறாங்க. இப்போது ஸ்ரீரங்கத்தில் கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டின்னு சொல்கிற இடத்தையே நாங்கள் எடுத்துருவோம்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கத்து விழிப்புணர்வு, இன்னொரு பக்கம் இப்படி வைத்தால் நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களை அடிப்போம், உங்களை அநாகரிகமாக தாக்குவோம், கொலைவெறி தாக்குதலில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதற்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏனென்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும் அந்த சர்ச் யார் கூட இருக்கிறதுன்னு. ஒரு ஸ்டெர்லைட் க்ளோஷர்லேயே நம்ம என்ன நடந்ததுங்கிறத பார்க்குறோம். அதனால் அவர் நல்ல மனிதர், தனி மனிதர், போய் கேள்வி கேட்டிருக்கிறார். அவருக்கு இயக்க பலம் இல்லை, இயக்க பலம் இல்லை என்பதை இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏன்னா அவருடைய வீடியோவில் அவரே சொல்கிறாரு, நானே போய் இந்து முன்னணி ஆஃபீஸில் இதை புகார் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவருக்கு இயக்க பலம் இல்லை, இவருக்கு இந்து முன்னணியோ இவர் வந்து அந்த இயக்கத்து கூட இல்லை.
ஆனால் ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்துக்கு பிரச்சனைனா இந்து முன்னணியில் போய் சொல்லணுங்கிறது அவருக்கு.
சொல்லணும்னு தெரிஞ்சிருக்கு. அந்த கோபம் இவர்களுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா அவர் மனசு கொதிச்சு அப்போ இப்போ என்ன தெரிகிறதுனா, இவர்கள் பண்ணக்கூடிய இந்த இந்து மதத்தின் மீதான தாக்குதல் இப்போ ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுகிறது, தட்டி கேட்கணுங்கிற எண்ணத்தை உருவாக்குகிறது. அப்படி இந்த செய்தியை பார்க்குறேன். இனிமே இவர்கள் இப்படி தொடர்ந்து செய்தால் சாதாரண இந்துக்கள் கூட இனிமேல் எதிர்ப்பாக மாறுவார்கள் அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல பார்க்குறோம். அதனால் நடந்த செய்தி ரொம்ப துரதிருஷ்டமானது. லா அண்ட் ஆர்டர் இந்த அரசாங்கத்தின் கைகளில் இல்லை, அது ஜிஹாத்தி கைகளில், தீகா குண்டர்கள் கைகளில், எவாஞ்சலிஸ்ட் குண்டர்கள் கைகளில் இருக்கிறது. ஆகவே ஹிந்து விழிப்புணர்வு உருவாகி வருகிறது அப்படிங்கிறது தான் இது காமிக்குது. இப்போ தாக்கினவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதுன்னு தெரியல. அவர்களுக்கு உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களை அரசு செய்ய வேண்டும். அந்த பகுதியில் இருக்கிற ஹிந்து இயக்கங்கள் உடனடியாக இவருக்கு துணைக்கு போக வேண்டும். இதுதான் நான் நினைக்கிற விஷயம்.
தேனி உத்தமபாளையத்தில் திடீர்னு ஒரு ரெய்டு நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎஸ்பி விவேகானந்தன் மற்றும் உத்தமபாளையம் ஏஎஸ்பி மது குமாரி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரைடு, ஒரு 3 பேர் வீட்டு ரைடு பண்ணியிருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா நகர், ஃபாதர்கான் பாளையம், வடக்கு தெரு, பெரிய பள்ளிவாசல் தெரு. திடீர்னு ஒரே நேரத்தில் இங்கெல்லாம் ரைடு நடந்திருக்குது. ஸோ ரைடு எங்கே நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கைப்பற்றுறாங்க. என்னென்னா சில பயங்கரமான ஆயுதங்களும் வெடி குண்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆணிகள் அது வந்து பெரிய அளவில் அங்கே கிடைச்சிருக்குது. சில ஊடகங்களில் வந்திருக்கிற செய்தி தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மத தலைவர்களை கொலை செய்வதற்காக அப்படின்னு, எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த மத தலைவர்களை கொலை செய்கிறாங்கன்னு போடல, குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த தலைவர்களை கொலை செய்ய போகிறாங்களா? ஸோ அந்த செய்தி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் இப்போ தான் சொல்லி முடிச்சிங்க லா அண்ட் ஆர்டர் அந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்குன்னு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே உத்தமபாளையம் பகுதிகள் தான் என்ஐஏனுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தமபாளையம் பக்கத்தில் அந்த முத்துவீரன்பட்டி, அங்கே தான் இவங்களுடைய அறிவகம் ஒன்று இருந்தது, முத்துத்தேவன்பட்டி.
முத்துதேவன்பட்டி
அந்த அறிவகம் எதற்காக? அறிவகம் என்பதை இந்த லவ் ஜிஹாத்தில் மாட்டக்கூடிய இந்து பெண்களை அவங்க கல்யாணம் பண்ணுவதற்கு முன்னாலேயே கொண்டு போய் அங்கே வச்சு இஸ்லாத்தை அவர்கள் தலையில் ஏற்றி
45 நாள் ட்ரைனிங் அப்படிங்கிறாங்க.
45 நாள் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் என்ன ஆகும், இவர் அந்த ஆள் இவரை தலாக் செய்து கொண்டு போனாலும் அந்த பொண்ணு இஸ்லாமாக இருக்கும்.
ஐஎஸ்ஐஎஸ்க்கு போகும், வேறு எங்கேனாலும் போகும். இப்படிப்பட்ட அறிவகம் ஒன்று அங்கே இயங்கி கொண்டிருந்தது. என்னையே இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மேலே தடை வந்த பிறகு அந்த அறிவகம் இழுத்து மூடப்பட்டது, சீல் வைக்கப்பட்டது. அதே இடத்துல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஆஃபீஸுக்கும் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கேள்வி என்ன, நடந்தது என்ன? ஒரே நேரத்தில் 3 இஸ்லாமிய தெருக்களில் 3 இஸ்லாமியர்கள் வீடுகளில் ரைடு நடந்திருக்கு. வேடிக்கை என்னவென்றால், இதை என்ஐஏ செய்யவில்லை, தமிழ்நாடு போலீஸே முதல் முறையாக செய்திருக்கிறது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன செய்தி வந்ததுன்னு தெரியல. ஏன்னா பொதுவாக தமிழ்நாடு போலீஸ் அப்படிலாம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்னா கொஞ்சம் தைரியமாக நடவடிக்கை எடுக்காது. அப்போ எடுக்கிற அளவுக்கு ஏதோ செய்தி வந்திருக்குங்கிறது தான் எல்லாருக்கும் ஆச்சரியம், உள்ளே இருக்கிறவங்களுக்கும் ஆச்சரியம். நீங்கள் சொன்ன மாதிரி பத்திரிகைகள் என்ன சொல்லுகிறது, ஹிந்து அதாவது ஒரு மத தலைவர்களை கொலை செய்வதற்கு ஒரு மதத்தில் திட்டம் என்றார். இதே இந்து மதத்தில் உள்ளவங்க ஒரு திட்டம் பெற்றிருந்தால் சிறுபான்மையினருக்குள்ள இந்துக்கள் சதி அப்படின்னு செய்தி வந்திருக்கும். அது ஊடகத்தினுடைய இயல்பு, நாம் அதை பார்த்துருப்போம். அப்போது இன்றைக்கும் தேனி பகுதியில் உத்தமபாளையத்தில் அந்த முத்துத்தேவன்பட்டியில் முழுக்க முழுக்க பயங்கரவாத நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. பிஎஃப்னுடைய நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ படுகொலை செய்யப்பட்ட ராமலிங்கம், நம்ம அந்த பசுமாடுகள் கடத்தலுக்கெல்லாம் அதையெல்லாம் எதிர்த்து போராடிய RSS அமைப்பை சேர்ந்த ரவிக்குமார் மீதான தாக்குதல் எல்லாமே இந்த பகுதியில் தான் நடத்துது. இங்கே ட்ரெயின் ஆனவங்க தான் அப்படிங்கிறாங்க.
சார், பக்கத்தில் உங்களுக்கு திண்டுக்கல்ல நடக்கக்கூடிய அனைத்து போராட்டங்களும் நீங்கள் இதுக்கு அனுப்பின அந்த ராமலிங்கத்துக்கு அனுப்பின கார் அந்த பயங்கரவாதிகளுக்கு இங்கேருந்து தான் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கேஸில் நம்ம பார்த்தோம். அதனால் பிஎஃப்ஐ மேலே சீல் வைத்த பிறகும் அறிவகத்தையும் பிஎஃப்ஐ ஆஃபீஸையும் மூடிய பிறகும் அவர்கள் ஆக்டிவிட்டிஸ் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நடக்குது அப்படின்னா தமிழ்நாடு அரசு அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக முதல்ல தமிழ்நாடு அரசு உள்ளே வந்திருக்கு. அது என்னங்கிறது நமக்கு தெரியணும். ஆனால் அந்த ஏரியாக்களில் ஆபத்து தொடர்கிறது. தமிழகம் ஜிஹாத்திகள் கைகளில் தான் இன்னும் இருக்கிறது. இது மீட்கப்பட வேண்டும். அது மீண்டும் மீண்டும் ஆளுநர் வரைக்கும் சொல்கிறார். ஆனால் இந்த அரசாங்கம் இந்துக்களை கொலை செய்வதில், இந்துக்களை ஒழித்து கட்டுவதில் ஆர்வம் காட்டுவதாக எண்ண தோன்றுகிறது. இது ரொம்ப ஆபத்து.
தமிழக அரசு பல விஷயங்களை செய்து கொண்டு இருக்குது. அந்த அரசின் மீது பல குற்றச்சாட்டுகளை பாஜகவுடைய மாநில தலைவர் தொடர்ந்து சொல்கிறார். அவங்க செய்யக்கூடிய ஊழல்கள்னா அதற்கு தண்டனையாக பார்க்குறோம். ஒரு இப்பொழுது முதல் முறையாக ஒரு சிட்டிங் மினிஸ்டர் மீதே ஊழல், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருங்கிற வழக்கில் இப்போ தண்டனை கிடைச்சிருக்குது. ஒரு அமைச்சர் பதவியையும் இழந்திருக்கிறார். ஆனால் அவர் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு போடுவதற்கான வாய்ப்பையும் கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஏற்கனவே ஒருத்தர் மீது குற்றம் சாட்டப்பட்டு ஒரு புழல் ஜெயிலில் நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. இது வந்து ஊழல் சம்பந்தமாக. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறார்கள். சரி, அந்த நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஏதாவது பாராட்டோ இல்லை அவங்களுக்கு விருது, ப்ரொமோஷன் அப்படி ஏதாவது கிடைக்குதுன்னா, மாறாக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம சமீபமாக பார்க்கிறோம். அப்படி எங்கன்னா சிறைத்துறை டிஜிபியாக அமரேஷ் பூஜாரி அப்படிங்கிறவர் இருக்கார். திடீர்னு அவர் ஒரு நாளைக்கு காகித ஆலை விஜிலென்ஸ் இதாக அதிகாரியாக மாற்றுறாங்க. அவருக்கு என்னென்ன காரணம், எதனால் அவர் மாற்றப்பட்டிருக்காங்க, அவரே கன்ஃபியூஸில் இருக்கார். அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் இந்த சிறைத்துறையில், அதாவது கொடும் குற்றவாளிகள் சிறையில் இருப்பாங்க, ஆனால் அவர்களை வைத்திருக்கக்கூடிய அந்த சிறைத்துறையிலே பல ஊழல்கள் நடக்கும் அப்படின்னு பல விஷயமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்ற பல தவறுகளை தடுப்பதற்காக அவர் முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கார். என்னென்னா, பயோமெட்ரிக் கைரேகை மூலம் அங்கே சிறை கைதிகளுக்கு வழங்கக்கூடிய பொருட்களை ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து, உணவுப் பொருட்களை ப்ரொக்யூர் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் ஒரு சிஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறார். இது பலருக்கு வருமானத்தின் மீது கை வைத்தது போல் அவங்களுக்கு ஆகி இவர் மீது பல கம்ப்ளைண்ட்ஸை தொடர்ச்சியாக மேலதிகாரிகளுக்கும் வேறு யாருக்கு தெரியப்படுத்தணுமோ அவங்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு ஸ்டெப்பு இன்னொன்று என்னென்னா, அவர் இந்த டிரான்ஸ்ஃபர் அதெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் இவர் கொஞ்சம் கரார் காட்டியிருக்கிறார். இது மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு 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 சர்க்கிளாக வந்து சமீபத்தில் ஒரு பெண் கைதி தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனால் அவரை கர்நாடகா எல்லையிலே மீண்டும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தால், இதை ஒரு காரணமாக வைத்து அவரை மீது பனிஷ்மெண்ட் மாதிரி இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க ஒரு லேடி ஸ்டாஃப் அவங்களுடைய குழந்தை வந்து ஒரு ஒரு பெக்குலியரான ஒரு டிசீஸ் அவங்களுக்கு வந்திருக்குது. அதுக்கு வந்து பெரிய அளவில் சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறப்ப இவர் அந்த சிறைத்துறையில் இவர் அதிகாரத்திற்குட்பட்டு ஒரு 20 லட்சம் ரூபா அவங்களுக்கு கொடுத்து அந்த சிகிச்சைக்கு உதவி அந்த குழந்தை இப்பொழுது நலமுடன் இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றினதுக்கு இந்த தண்டனையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க மேலிடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை முதல்வர் செய்திருந்தால் அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்குமே, அதை இவர் தடுத்து விட்டாரேன்னு ஒரு புகாராகவும் சொல்லியிருக்கிறதாக பத்திரிகை செய்தி.
சமீபத்தில் நான் ஒரு செய்தி பார்த்தேங்க. 400 பத்திரிகையாளர்களுக்கு இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் நிவாரணம் வழங்கினார் அப்படிங்கிறத பார்த்தேன்.
400 பத்திரிகையாளருக்கு உதயநிதி ஸ்டாலின் நிவாரணம் வழங்கினார் என்றால் பத்திரிகையாளர் யார் பக்கம் இருக்கிறார்கள்? இதுதான் கேள்வி. அப்போ மொத்தமாக ஒரு பாக்கெட்டில் யாருக்கோ ஏதோ செய்து பத்திரிகையாளர்களை கையில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதனால தான் அவர்கள் உண்மை எழுத மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த வெள்ள நிவாரணத்தில் எந்த உண்மை எழுதணுமோ அவர்கள் எழுதவில்லை. உங்கள் அப்பா வீட்டு கேள்வியிலேருந்து ஆரம்பித்து நேற்று நிர்மலாமா வந்துட்டு போனதுலேருந்து எதையும் எழுதலை. அதே மாதிரி காவல்துறை அதனுடைய அமைச்சர் யாருன்னா முதல்வர் தான் அமைச்சர். உங்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்கள் ஒருத்தருக்கு நல்லபடியாக உதவி பண்ணால் கூட அதில் முதல்வர் ஸ்டிக்கர் தான் ஒட்ட வேண்டும். முதல்வர் ஸ்டிக்கரை நீங்கள் ஒட்டவில்லை என்றால் நீங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவராகிறீர்கள். அவ்வளோதான். நீங்கள் நல்லவராக இருந்தால் போதாதுங்க, அதுக்கு வந்து முதல்வர் ஸ்டிக்கர் ஒட்டணும். முதல்வர் ஸ்டிக்கர் ஒட்டத்துக்கு இந்த பெண்மணிக்கு அதுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அதை 4 பேர் எதிர்த்து அதுக்கு இது கொடுப்பாங்க, பெட்டிஷன் கொடுப்பாங்க. இவர் நல்ல எண்ணத்தில் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படி செய்திருக்கிறார் என்றால் அதுக்கு எதிர்ப்பு வரத்துக்கு முன்னால் நல்லதை செய்தணும்னு செய்திருக்கிறார். அதுதான் விஷயம். ஆனால் முதல்வர்களுக்கு எப்படி கொண்டு போகப்பட்டிருக்குங்கிறது ஒரு செய்தி. அடுத்து இவர் தமிழக சிறைத்துறையினுடைய டிஜிபி. உங்களுக்கு அந்த புழல் சிறையில் ஒரு முக்கியமான விஐபி கைதி இருக்கிறார். அந்த கைதி அங்கங்கேருந்து நிறைய ஆர்டர் இப்பவும் பிறப்பித்து கொண்டிருக்கிறார் நமக்கு ஒரு தகவல். அவர் வந்து அவருக்காக ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது சிறையினுடைய ஹாஸ்பிட்டலினுடைய ஒரு வார்டு ஒரு ரூமாக மாற்றப்பட்டு எல்லாம் செய்வதாக நமக்கு தகவல். அந்த கைதிக்கு இவர் என்ன இடைந்தலாக இருந்திருக்கிறார்னு நமக்கு தெரியலை. ஏன்னா நமக்கு நிறைய செய்தி வருகிறது, அவர் ராஜபோக வாழ்க்கையோடு இருக்கிறார், அவருக்கு என்னென்ன ஜூஸ் போகுது, என்னென்ன சாப்பாடு போகுது, எல்லாம் வருது. எந்த இடத்துல இவர் தடுத்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியலை. நேர்மையாக இருந்தார் மட்டும், அதாவது பயோமெட்ரிக் வைத்து அந்த உணவுப் பொருள் வளங்களில் சரி பண்ணார்னா இன்றைக்கி ரேஷன் கடைகளில் உள்ள பிரச்சனை அதுதான். அதெல்லாம் ப்ளக் பண்ணியிருக்கோம் நம்ம. ஒவ்வொரு இடத்துலையும் டிஜிட்டலாக ஊழலை இந்த அரசாங்கம் சரி பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் சிறைத்துறை ஊழல்கள், காவல்துறை ஊழல்கள், நீதித்துறை ஊழல்கள் இது ரொம்ப அந்த துறையை தவிர வெளியில் தெரியாது. ஆனால் அந்த துறையில் சகஜமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வெளியிலேருந்து ஒருத்தர் போய் கேள்வி கேட்க முடியாது. அப்படி கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்ததன் காரணமாக இவர் அதெல்லாம் சரி பண்ணியிருக்கிறார். ஆகவே மாற்றப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே நான் சொல்லுவேன், 2 பேரை இந்த அரசாங்கம் டம்மி ஆக்கினது.
இறையன்புன்னு ஒரு தலைமைச் செயலாளர் வரத்துக்கு முன்னால் ஆஹா ஓஹோ நாங்கள் வந்த பிறகு அவளை எவ்வளோ பெரிய டம்மி பீஸ்னால் ஆனதுங்கிறது நமக்கு தெரியும். கடைசியில் அவருக்கு ஏதோ ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்க பார்த்தாங்க, அவரே வேண்டான்னு போயிட்டார். போதியா என் பேர் கிட்டது போதும், உன்கிட்டேருந்து இன்னொரு தடவை நான் வாங்கினேன்னா இன்னும் என் பேர் கிட்ட போயிடும்னு நினச்சிட்டார் உங்களுக்கு. இன்னொன்று சைலேந்திர பாபு இப்படி டம்மியாக கடை சைக்கிள் ஓட்டுறதை தவிர வேறு எந்த வேலையும் பண்ணவே இல்லை, பண்ணக்கூடாதுங்கிற ஆர்டர் கொடுத்தாச்சு. அதனால் இன்றைக்கி அதிகாரிகள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பாதுகாப்பாக இல்லை.
இப்போ சமீபத்தில் விட கரூர் கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காருங்கிற
நான் ஏற்கனவே சொன்ன அதே விஷயம்தான். அந்த கரூர் கமிஷனருக்கு எதிராக புழல்லேருந்து ஆர்டர் போயிருக்கதா கேள்விப்படுகிறேன் நான்.
உண்ணாவிரதமே இருந்தார் என்றும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது.
அப்போது புழல்ல இருக்கிற ஆள் வந்து இன்னும் கரூரில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதை காமிக்கும். அந்த கமிஷனர் இவ்வளத்துக்கு நேர்மையாகத்தான் எல்லாம் பண்ணியிருக்கிறாருங்க. அதுதான் வேடிக்கை. அப்போ இங்கே நேர்மையான அதிகாரிகளுக்கு திராவிட மாடலில் இடம் இல்லை என்பதைத்தான் சிறைத்துறை டிஜிபியினுடைய மாற்றல் காண்பிக்கிறது. அதனால் தமிழகம் மேலும் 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 சீர்கெட்டு போய்கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நான் இதை பார்க்குறேன்.
அடுத்ததும் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான ஒரு விஷயந்தான். சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், இங்கே துணைவேந்தராக இருப்பவர் ஜெகநாதன் அவர்கள். அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று சென்னைக்கு கிளம்ப இருந்தவரை உங்களை மீது விசாரணை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தனியாக அழைத்து போயிட்டு போய் எங்கேயோ ஒரு விசாரணை நடத்தி திடீர்னு பார்த்தா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மேஜிஸ்ட்ரேட் முன்பு நிறுத்தியிருக்கிறார்கள். அவர் இதற்கான எந்த முகாந்தரமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொந்த பிணையிலேயே அவரை இன்றைக்கி காலையில் விட்டுட்டாங்க. சரி, என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்து ஒரு அரச துறை அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு துணைவேந்தராக இருக்கிறாரு. ஆனால் சைடு பிஸ்னஸ் போல் ஒரு வர்த்தக நிறுவனம் மாதிரி ஒன்று நடத்தியிருக்காரு. அதில் பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பது அந்த இதெல்லாம் பல விஷயங்களில் இவர் வந்து சரியாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு அங்கே வந்து தமிழக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க நிர்வாகி இளங்கோ அப்படின்னு யாரோ ஒருத்தர் போலீஸில் புகார் கொடுத்தாராம். அந்த புகாரை வச்சு விசியை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போலீஸ் போயிருக்குது. ஆனால் இன்னொரு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அது கடந்த 2-3 வாரமாக தான் போயிட்டுருக்கு செய்திகள்லாம் வந்திருந்தது. பெரியாரின் போர்க்களங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம், அதை வந்து பேராசிரியர் சுப்பிரமணி அவர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் எப்படி சில ஊடகவியலாளர்கள் வந்து அப்பொழுது நாங்கள் நேர்மையான பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் கரை வேட்டி கட்டாத திமுகவினர்னு பகிரங்கமாக மேடையில் பேசுகிறத பார்க்குறோம். அப்படி தான் இவரும் ஒரு கரை வேட்டி கட்டாத ஒரு அரசு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் போல் செயல்பட்டிருக்காரு. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக ஆதரவு நிலைப்பாடிலே இருந்ததுனால இவருக்கு மெமோ கொடுத்தார் இந்த வைஸ் சான்சலர்.
ஜெகநாதன். அதை எதிர்த்து திக தொடர்ச்சியாக எழுதியும் பேசியும் அழுத்தமும் கொடுத்தது. விசிக ஒரு கட்டத்துக்கு மேல் போய் இவர் மீது PCR கேஸும் போடணும்லாம் அழுத்தம் கொடுத்தது. இப்போ ஒரு அமைச்சரின் அழுத்தத்தின் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டார்னு ஒரு செய்தி வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், முந்தின கேள்விக்கான பதில், கேள்வி கேள்விக்கான பதில், இந்த கேள்வி இந்த கேள்விக்கான பதில், ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. எப்படி அதிகாரிகளை இவர்கள் கைக்குள் போட முயற்சி பண்ணுகிறார்களோ, இல்லாத அதிகாரிகளை மாற்றுகிறார்களோ, தண்டிக்கிறார்களோ, அப்படி இந்த வைஸ் சான்சலருக்கு அப்படி இன்றைக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், இவர் விடுதலை சிறுத்தைகள் கூட ஒத்துப்போகவில்லை. ஒரு ப்ரொஃபஸராக இல்லாமல் கரை வேஷ்டியை கட்டிய திமுக காரராக மாறி திக காரராக புத்தகத்தை கொண்டு வரும்போது இவர் தனது எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அது நியாயமான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறார். இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயத்தில் சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார் பல்கலைக்கழகத்தில். ஆகையினால பெரியாருக்கு வேண்டியவர்கள் முட்டாள்கள் என்பதால் அந்த பல்கலைக்கழகம் முட்டாள்களை தயார் பண்ண வேண்டுமே தவிர அறிவாளிகளை அல்ல என்று அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. அவ்வளோதான் அர்த்தம். அந்த முடிவின்படி இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்த குற்றச்சாட்டு அரசு நிறுவனத்தில் இருக்கிறவர் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இது உண்மைதான். அரசு ஊழியர் சட்டம் விதி. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு ஒரு 40-45% அரசு ஊழியர் தன்னுடைய மனைவி பேர்லேயோ வேறு யாராவது ஒரு பேர்லேயோ ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள் அல்லது அதனுடைய பங்குதாரர்களாக இருப்பார்கள். இது ரொம்ப சகஜமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ சமீபத்தில் தண்டனை பெற்றவரே அவரோட ஒய்ஃபுக்கே தெரியாது அவ்வளோ கம்பெனியில் அவங்க வந்து எம்டியாக இருக்காங்களான்னு. அது
ஆமாம், அவரும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பேராசிரியராக இருந்தவர் தானே. ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்தவர்னு நான் கேள்விப்படுகிறேன்.
ஆமாம், அதை விட அவர் தீக்க பள்ளி பாசறையில் வேற பயின்றவர் வேற.
அதனால் வந்தவர். அதனால் இது வந்து ஒரு நிறுவனத்தை அவர் நடத்துகிறார், ஒரு பல்கலைக்கழக வேந்தராக துணைவேந்தராக இருந்துன்னு ஒரு குற்றச்சாட்டே கிடையாதுங்க. அதில் ஒரு குற்றச்சாட்டே கிடையாது. நடத்துகிறார்கள், எல்லாரும் நடத்துகிறார்கள். இப்போ எல்லாரும் ராங் சைடில் போகிறான், போலீஸ் 1-2 பேர் தான் பிடிக்குது. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போடாமல் போகிறான், போலீஸ் 1-2 பேர் தான் பிடிக்குது. அதில் ஒன்று ரெண்டு பேரை திட்டம் போட்டு பிடிக்கிறத மாதிரி திட்டம் போட்டு பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக இதை நியாயப்படுத்தவில்லை நான். ஆனால் ஒன்றுமில்லாத குற்றச்சாட்டு இவர் மேலே சுமத்தப்பட்டிருக்கும் போதே
அவ்வளோ வேகமாக கைது செய்யப்படுவது என்பது தான் நமக்கு டவுட் வரும்.
அதே தான் இவர் மேலே ஏதோ ஒரு காழ்ப்புணர்வு அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது. அந்த நீதித்துறை அதிகாரி நல்லபடியாக இதை பரிசீலனை பண்ணியிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு பழிவாங்குதல், அதிகாரிகள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை தான் எடுத்துக்கொண்டு வருகிறது. ஆகையினால இன்றைக்கி இந்த அரசாங்கத்துக்கு மேலே ஆசிரியர்களுக்கு அதிருப்தி, விவசாயிகளுக்கு அதிருப்தி, டாக்டர்களுக்கு அதிருப்தி, அரசு அதிகாரிகளுக்கு அதிருப்தி. விரைவிலே இது வெடிக்கும், இந்த அரசாங்கத்துக்கு இது நல்லதல்ல அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
சில நாட்களுக்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் பூஞ்ச் செக்டாரில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்திய இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதில் கூட ஒரு 4 இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்தாங்க. இப்போ கூட அதை டிஃபென்ஸு மினிஸ்டர் அதை அட்ரஸ் பண்ணார். அதுக்கப்புறம் இராணுவ தளபதியும் இப்போ கூட நேர்லேயே கூட போய் பார்த்து அதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவிலேயே அதற்கான பதிலடி இருக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த தாக்குதல், அதில் பயன்படுத்திய ஆயுதங்கள் இதையிலெல்லாம் வந்து கண்டறிந்து எடுத்திருக்கிறாங்க நம்ம இராணுவ வீரர்கள். அதில் பார்க்கும் பொழுது என்னென்னா பல ட்ரோன்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஆள் இல்லாத அந்த குட்டி விமானம் அது இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண வந்து தகவல் தொழில்நுட்ப கருவிகள், இது எல்லாமே சீன தயாரிப்புகளாகவே இருக்குது. அதாவது சீனா பாகிஸ்தானில் பல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண. ஏன்னா அந்த நாடு இப்போ பிச்சை எடுக்க குறையாதாங்க இருக்குது. IMF இனிமேல் கொடுக்க மாட்டேன்றுச்சு. UAEயில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் கொடுக்க முன்வரல. இப்போ சீனாட்ட தான் அது கடனாளியாக இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஆயுதங்கள் உள்பட, அதுவும் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்களை கூட சீனா கொடுக்கிறது அப்படிங்கிறது எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாட்டை எதிர்பார்க்காத அளவு சீனா வாங்கி கட்டி கொண்டிருக்கிறது. கல்வானில் வாங்கியாச்சு. அவருடைய வேறு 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 விதமான முயற்சிகள் எல்லாம் இந்தியாவால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. சைனா பாகிஸ்தானுக்கு ஃபண்ட் பண்ணி பாகிஸ்தானால் இந்தியாவை முடக்க முடியுமா என்று பார்த்தபோது அது நடக்கவில்லை. இன்னைக்கு பாகிஸ்தான் ஒட்டாண்டி நாடாக இருக்கிறது. 370 தீர்ப்பும் வந்துவிட்டது. என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க. இனிமே வந்து காஷ்மீர் அவர்கள் கையில் போவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இல்லை. அதில் பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் அட்டகாசமாக பண்ணி ஜெயிக்க போகிறாங்க. அதுக்கான எல்லா கருத்து கணிப்புகளும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கே பெரிய அமோகமாக ஆதரவு கூடியிருப்பதாக வருகிறது, குறிப்பாக பெண்கள் மத்தியில். அதனால் பாகிஸ்தான் அரசாங்கத்திட்ட கொடுக்குற காசை இனிமேல் பயங்கரவாதிகள்கிட்ட கொடுக்கறதுன்னு சைனா முடிவு பண்ணி, அவ்வளோதான் வித்தியாசம். இது வரைக்கும் அரசாங்கம் மூலமாக பயங்கரவாதிகளுக்கு போகும், பயங்கரவாதிகளுக்கு வேறு மாதிரி போகும். இப்போ நேரடியாக பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறது.
ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம்.
அவன் ரெண்டு ஒன்று தானே, ரெண்டு ஒன்று தானே. ஆகையினால பயங்கரவாதிகளை இப்போது, அதாவது டிஸ்கிராண்டட் எலமெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதாவது இனிமேல் எனக்கு வதியே இல்லை, நான் உளுந்துட்டேன், இந்த பயங்கரவாதத்திலேருந்து நான் மீள முடியாது, எனக்கு பணம் வேணும், நீ கொடு, நான் செய்யறேன் அப்படிங்கிற சிலரை சைனா தேர்ந்தெடுத்து வச்சு இப்போ பண்ணுறாங்க. நீங்கள் மணிப்பூரில் இந்த கலவரத்தில் சைனா ஆயுதங்கள் நிறைய பயன்படுத்தப்பட்டதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ காஷ்மீரில் சைனா ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகிறதை பார்க்குறோம். அப்போ என்னன்னா, இந்திய எல்லைக்குள் தகராறு பண்ணுவதற்கு முன்னால் ஷேடோ வார் ஒன்று நடக்கும், நிழல் யுத்தம். நிழல் யுத்தத்துக்காக அந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்தப்படுவார்கள். இப்போ நிழல் யுத்தம் நடத்த அல்ல, நேரடியாக டெரர் அட்டாக் நடக்கிறது, அதுக்கு அவர்களை பயன்படுத்துகிறார்கள். அதனால் சைனா திருந்த போவது இல்லை. பாகிஸ்தான், நான் ஏற்கனவே சொல்லுவேன், இந்திய எதிர்ப்பு இல்லாமல் பாகிஸ்தான் என்று ஒரு நாடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இது எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளியை நோக்கி காலம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆகையினால விரைவில் சைனாவினுடைய வீழ்ச்சி, அதாவது பெரிய பெரிய பவர் அப்படின்னு எவைகளெல்லாம் சொல்லப்பட்டு வந்ததோ அவைகளெல்லாம் வீழ்ந்து அந்த இன்டர்நேஷ்னல் ஏரியாவில் பெரிய அப்சைட் டவுன் மாற்றம் வரப்போகிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். சைனா விரைவில் வீழும்.
நன்றி சார்.
நன்றி.
இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.